நெல்லை இரும்பு பட்டறைகளில் அபாயமான ஆயுதங்கள் உற்பத்தி செய்யக்கூடாதென நெல்லை மாவட்ட போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் அரியகுளம் பகுதியில் செயல்பட்டு வரும் இரும்பு பட்டறைகளில் சோதனை செய்தபோது அபாயகரமான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டு சுடலை, சேர்மவேல், ராமசுப்பிரமணியன் என்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மரம் வெட்டும் கருவிகளும் விவசாய உபகரணங்களும் தவிர மற்ற எந்த வகையான அபாயகரமான ஆயுதங்களும் உற்பத்தி செய்யக்கூடாதென இரும்பு பட்டறைகளுக்கு நெல்லை மாவட்ட போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் அரசு தலைமை மருத்துவமனை கட்டிடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். தாம்பரம் சானிட்டோரியம் GST சாலையில் 5 ஏக்கர் பரப்பளவில் சுமார் 110 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அரசு மருத்துவமனை கட்டப்பட்டது. 6 தளங்களில் 400 படுக்கை வசதிகளுடன் கட்டப்பட்ட இந்த மருத்துவமனையை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu, அமைச்சர்கள் எ.வ. வேலு, தாமோ அன்பரசன், மா. சுப்பிரமணியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.